Hi friends, welcome to Pinky lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் பொங்கலுக்கு நம்ம ஆஃபர் கொடுத்துருக்க சாரீ கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். 10% 20% ஆஃபர் இல்லைங்க, 50%, அதாவது பாதிக்கு பாதி விலையில் இருக்க சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதில் கொஞ்சமாக நான் இப்போ காட்டுறேன். அதில் இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் இதை பார்த்துட்டு அந்த மற்ற கலெக்ஷன்லாம் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ வாங்க சாரீ கலெக்ஷன் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது பியூர் லினனுங்க, லினன் சாரீ. இதோட ரேட்டு 890 ரூபா. இதோட பாதி ரேட்டு தான் இதோட ரேட்டு. அதில் வந்து பாதி எவ்வளவோ அதை நீங்கள் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. 890 ரூபாயில் பாதி 445 ரூபா மட்டும்தான். சூப்பரான லினன் சாரீ, நல்ல ஒரு lavender colour, dark lavender colour. Blouse வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் மாங்காய் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. பார்டர் டபுள் சைட் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூன் கலர், அதே லினன் தான். இது வந்து ஃப்ளார் டிசைன் வந்துடும், ஃப்ளார் டிசைன் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி blouse, border double side border கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதுலேயே பார்த்தீங்கன்னா க்ரீன், நல்ல ஆலிவ் க்ரீன். ஆலிவ் க்ரீனில் பல்லு டிசைன். இது வந்து ப்ளவுஸ். பாதி ரேட்டு, அதுவும் 445 ரூபா மட்டும்தான் இதோட ரேட்டு. உங்களுக்கு இதை மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குங்க. ரெகுலர் யூஸ்க்கு சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் நார்மலாக வாங்கும் போது 1200க்கு மேலே வரும். இது நல்ல ஒரு தேன் கலர், சூப்பரான ஒரு ப்ளவுஸ் டிசைனோட இருக்குது. ஆஃபர் ப்ரைஸ் பாதிக்கு பாதி விலை தான். அந்த க்ரீன் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே கிரே. இந்த 4 சாரியுமே இந்த மெட்டீரியலில் அவைலபிளாக இருக்குது. இதோட பல்லு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் இதுக்கு வந்து செப்பரேட்டாக தனியாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடுது. ப்ளவுஸ்க்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த 4 கலர் பிடிச்சிருந்தா 1 1 2 3 4, இந்த 5 கலர் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கிரே, அதுக்கடுத்து நல்ல ஒரு தேன் கலர், ஆலிவ் க்ரீன், லாவெண்டர், இது ஒரு லாவெண்டர், சூப்பரான ஒரு கலர். அதுக்கடுத்து நம்ம பார்க்குறது நல்ல ஒரு பனாரஸ் சாரீ.
சூப்பரான பனாரஸ் சாரீ, நல்ல ஒரு ஆஃப் ஒயிட்டில் maroon colour border. One side பார்த்தீங்கன்னா பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க, ஒன் சைடு குட்டி பார்டர். இது உள்ள சொருகிற இடத்துல வந்துடும். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது பல்லு டிசைன். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இதோட ரேட்டு 900 ரூபாய். உங்களுக்கு 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நம்ம. பிடிச்சா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன் 450 ரூபாய்க்கு சூப்பரான பனாரஸ் சாரீ. இது நம்ம நார்மல் டேஸில் விற்கிறது வந்து 1300க்கு மேலே வரும். இப்போ நம்ம பொங்கலுக்காக ஆஃபர் போட்டு அதுலேயுமே 50% இந்த சாரீஸ்க்கு மட்டும் நம்ம ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். இது ஏன் அப்படி கொடுக்குறோன்னா, இதெல்லாம் கேட்லாக் சாரீஸ், ஒரு பீஸ் ஒரு பீஸ் இருக்குது. அதுக்காக இது நம்ம ஆஃபர் ப்ரைஸில் பாதிக்கு பாதி விலையில் கொடுத்துட்ருக்கோம். பிடிச்சா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாங்கிக்கோங்க. இந்த ஒரு பீஸ் தான் இதில் அவைலபிளாக இருக்கும். இதில் கலர்ஸ் வராது, டிசைன்ஸ் வராது. நான் காட்டுற பீஸ் ஒரு பீஸ் அப்படி தான் இருக்கும். அந்த நம்ம முதல்ல பார்த்ததில் 5 கலர் இருக்குது. பிடிச்சா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து கிரே, சூப்பரான கிரே. நல்ல ஒரு டிசைனர் சாரீ கட்டிக்கணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் சூப்பராக ஃப்ராக்காக நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கனாலும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதோட ரேட்டு 650 ரூபா. இதில் பாதி ரேட் தான். 650 ரூபாயில் பாதி எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் அந்த சாரியோட ரேட்டு. பிடிச்சா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கு ப்ளவுஸ் இந்த இதுலேயே ஒரு பிங்க் இருக்குது. இது ரெண்டும் ஒரே கலர், ஒரே டிசைன். 650 உங்களுக்கு பாதி ரேட்டில் கொடுத்துட்ருக்கு. அதுக்கு அடுத்து பனாரஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோ கலர் சாரீ ஃபுல்லாமே ஸ்டைப்ஸ் வந்துடும். ப்ளவுஸ்க்கு மட்டும் இந்த மாதிரி புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலர், மங்களகரமான ஒரு கலர். இதை நீங்கள் ரெட் கலர் ப்ளவுஸோட கூட போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். பிடிச்ச உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது சாரீ கலெக்ஷன் இது எல்லாமே. இப்போ பார்த்த சாரீ கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது மாதிரி சாரீஸில் வேறு கலெக்ஷன் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். வேறு டிசைன்ஸ் இருக்கிறதையும் நான் காட்டுறேன். தேனியில் தேனிக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா கட்டாயமாக நம்ம ஏஞ்சல் பொட்டிக்கு ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிருந்தீங்கன்னா கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே தொடர்ந்து வரும். Thank you.